ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome my channel. என்னடா அது கிண்டிகிட்ருக்கான்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து புட்டு பார்க்க போகிறோம், ஓகேங்களா? என்னோடய சேனலை பார்க்குறவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் ரொம்ப thanks. இப்போ வந்து புட்டு செய்ய போகிறோம். அதாவது மீனில் புட்டு, சுறா புட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சுறா கிடைக்கல, அதனால கிடைச்ச மீனை வாங்கியாச்சு. அந்த முள் இருக்க மீனில் வந்து செய்ய முடியாது இல்லையா? அது வந்து நம்ம முள் இல்லாமல் எடுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது மாதிரி நடு சென்டரில் மட்டும் இருக்க மாதிரி பார்த்து வாங்கியாச்சு. ஒரு போட்டு வேக வச்சு எடுப்பாங்க. அப்படி வேக வச்சோம்னா அதில் மீனில் இருக்கிறதெல்லாம் ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் அதிலே போயிடும் இல்லையா? நான் வந்து இட்லி தட்டில் வேக வச்சுருக்கேன். நல்லா அலசிட்டு, அதாவது என்னென்னா என்ன போட்டோம், சாரி, உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா கழுகி இட்லி தட்டில் நல்லா வேக வச்சு எடுத்தாச்சு. அதை வந்து நல்லா உதுத்துக்கலாம். சூடு ஆற விட்டு உதுத்தோம்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சூடாற விட்டு நல்லா உதுத்து எடுத்தாச்சு. நீங்களே பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதுக்கு இந்த மாதிரி நல்லா வேக, அது சுடுது, அதனால தான் இப்படி, இல்லைன்னா கையில் போட்டு வச்சு காமிச்சிருப்பேன். காஞ்சதுக்கப்புறம் அதெல்லாம் நல்லா உதுத்து எடுத்து வச்சாச்சு. முள்ளெல்லாம் எடுத்து போட்டு ஒரு பாத்திரம் காஞ்சோடனே எண்ணெய் விட்டு கொஞ்சமாக சீரகம், சோம்பு, துளியூண்டு பட்டை, ஒரு கிராம்பு, 2 மிளகு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வந்து என்ன பண்ண போகிறோன்னா, சிம்மில் போட்டுட்டு அடுத்து வந்து கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் கருவேப்பிலை எல்லாம் போட்டாச்சு. நான் வந்து வெங்காயம் சேர்த்துருக்கேன், ஓகேங்களா? நல்லா பொடிசாக கட் பண்ண, சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். என்கிட்ட வந்து சின்ன வெங்காயம் இல்லையா, அதனால் நான் வந்து பெரிய வெங்காயமே சேர்த்துட்டேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வந்து டக்குன்னு வதங்கும். போட்டு நல்லா கிண்டிக்கலாம், ஓகேங்களா? கிண்டிட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதாவது மிளகாத்தூள் யூஸ் பண்ணுறேன் நான் வந்து. இங்கே வந்து ஃபிஷ் மசாலா, இங்கே வந்து குழம்பு வந்து அதுக்கு மசாலா ஒன்று இருக்குது. நம்ம ஊரில் எப்படி ஆச்சி சிக்கன் மசாலா அந்த மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கேரளாவில் வந்து ஜெஸ்ஸி இந்த மீன் மசாலா தான் நான் குழம்புக்கு யூஸ் பண்ணேன். நல்லா இருக்குது. அதை போட்டு நல்லா சிம்மில், அதாவது ரொம்ப ஃபுல்லாக இல்லாமல் மீடியம் இல்லாமல் அதுக்கும் நடுவில் வச்சு நல்லா வதக்கிட்டு அடுத்தது வந்து போட்டுக்கலாம். நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். நான் உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். மீன் போட்டது உதுத்தது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து அதாவது லைட்டாக போட்டு கிண்டுறப்ப வச்சுக்கோங்களேன், ஆவியில் வெந்ததுனால லைட்டாக ஈரப்பதம், அதாவது தண்ணி வர்ற மாதிரி இருக்கும். நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. தண்ணியெல்லாம் சுண்டுறது அளவுக்கு போட்டு நல்லா எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இல்லை குழந்தைங்களுக்கு காரமாக இருக்கும்போது நம்ம பச்சை மிளகா இல்லைன்னா வர மிளகா மட்டும் கூட போட்டு லாஸ்ட்டாக மிளகுத்தூள் போட்டு கூட நம்ம கிண்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கொத்தமல்லி தூவிக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. Thanks.